வாழ்க்கையில் எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும், எல்லாம் விதிப்படி தான் நடக்கும்னு சொல்கிறவங்கள பார்த்துருக்கோம். ஒரு சிலர் விதியை மதியால் வெல்லலாம், நாம் முயற்சி செய்தால் எதையும் அடையலாம் என்று சொல்பவரையும் பார்த்துருக்கோம். இதில் எது உண்மை? விதியை மாற்றி அமைக்க முடியுமா? நடக்க இருப்பதை தடுக்க முடியுமா என்பதை பற்றி விளக்கும் கதை இது. வணக்கம், welcome to positive thoughts Kutty story 26. ஒரு ஞானியிடம் சீடன் போயிட்டு, எனக்கு ஒரு சந்தேகம் குருவே, விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்கிறாங்களே அது உண்மைதானா? விதியை மாற்றி அமைக்க முடியுமா என்று கேட்க, அதற்கு அந்த ஞானி ஒரு கதையை சொல்லி விளக்குகின்றார். ஒரு முறை யமலோகத்தில் இருந்து யமதர்மர் பூமியில் உள்ள ஒரு குருவியை பார்த்துக்கிட்டே இருந்தார். இதை பார்த்த சித்திரகுப்தர் யமதர்மரிடம், என்ன தர்மராஜா ரொம்ப நேரமாக அந்த குருவியே பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இல்லை இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த குருவி சாக போகுது, அதான் அந்த குருவியை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாரு. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த கருட பகவான், அந்த கருடன் வேகமாக பறந்து போய் அந்த குருவியை காப்பாற்ற நினைக்குது. மிக வேகமாக பறந்து சென்று அந்த குருவியை பிடித்து கொண்டு பக்கத்தில் இருக்க ஒரு காட்டில் உள்ள ஒரு மர பொந்துக்குள்ளே போய் வைக்கிது. வச்ச உடனே அந்த பொந்தில் இருந்த பாம்பு வந்து இந்த குருவியை கடிக்க அந்த குருவி இறந்து போகுது. இதை பார்த்துட்டு உடனடியாக யமலோகத்துக்கு பறந்து வர கருடன் யமனிடம், நீங்கள் பேசுகிறத கேட்ட தர்மராஜா, என்னமோ அந்த குருவியை காப்பாற்றணுங்கிற எண்ணம் எனக்கு வந்தது, அதனால தான் உங்ககிட்ட கூட உத்தரவு வாங்காமல் நான் அதை கொண்டு போய் அந்த மரப்பொந்தில் வச்சேன். ஆனால் அந்த காட்டில் உள்ள மரத்தில் இருக்க பாம்பு அந்த குருவியை கடிச்சு அந்த குருவி இறக்க நேர்ந்தது. இந்த குருவியின் மரணத்துக்கு நானும் ஒரு காரணமாகிட்டேன். உங்களுடைய உத்தரவின்றி நான் செயல்பட்டதுக்கு நீங்கள் என்னை மன்னிக்கணும்னு சொல்லி கருடன் கேட்க, அதற்கு அந்த யமதர்மர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் அந்த குருவியை பார்த்துக்கிட்டே இருந்ததுக்கு காரணம், பக்கத்தில் இருக்க காட்டில் உள்ள மரத்தில் வசிக்கும் பாம்பு கடித்து அந்த குருவி இறக்க வேண்டும் என்று எழுதப்பட்டு இருந்தது. இது எப்படி சாத்தியம்? அந்த பாம்பு எப்படி இந்த குருவியை வந்து கடிக்கும்னு நான் சிந்திக்கும் போது தான் அந்த குருவியை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் நீ பறந்து சென்று அதை அந்த மரப்பொந்தில் வைக்க பாம்பு கடித்து இந்த குருவி இறக்க நேர்ந்தது. இது எல்லாமே விதி பயன்தான், விதியின் படிதான் நடந்தது. நீ அந்த குருவியை காற்றுக்கு கொண்டு செல்ல வேண்டும், அங்கிருக்கும் பாம்பு கடித்து இந்த குருவி இறக்க வேண்டும். இதுதான் விதி, இதை மாற்ற யாராலும் முடியாது என்று யமதர்மன் கூறியதை அந்த ஞானி தனது சிஷ்யரிடம் தெரிவிக்கின்றார். அப்போது விதியை வெல்லவே முடியாதா குருவே? விதியை மாற்றி அமைக்கும் சக்தி மனிதர்களுக்கு இல்லையா என்று கேட்க, அதற்கு அந்த ஞானி சிஷ்யரிடம், விதி பயன் என்பது உண்டு.
எது நமக்கு நடக்க வேண்டுமோ அது நிச்சயம் நடந்தே தீரும். ஆனால் ஒருவருடைய கரும வினைகள் பொறுத்து அவை கொஞ்சம் மாறுபடும். அதாவது விதியின்படி ஒருவருக்கு மிகப்பெரிய ஆபத்து நடக்க வேண்டும் என்று இருந்தால் அவரது வாழ்நாளில் அதுவரை அவர் பல நன்மைகளை செய்து நல்வினைகளை சேர்த்து வைத்திருந்தால் அந்த ஆபத்தின் தாக்கம் குறையும். அந்த ஆபத்திலிருந்து ஓரளவு தன்னை அவர் காத்துக்கொள்ள முடியும். ஆகவே எவனொருவன் தன் வாழ்நாளில் பல நன்மைகளை செய்து நல்வினைகளை மட்டும் சேர்த்து வைத்துள்ளானோ அவனால் தன் விதியின் தாக்கத்திலிருந்து கூட தன்னை ஓரளவாவது காத்துக்கொள்ள முடியும் என்று அந்த குரு சிஷ்யனிடம் கூறுகின்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக்கு இந்த கதையை மேலும் பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.